அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி காசி விஸ்வநாதர் திருக்கோயில். சிவபெருமானிங்க சுயம்புமூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலில் கும்பாபிஷேக பணிகள் நடந்து வருகிறது. இத்திருத்தலத்து இறைவனை வணங்கினால் வடகாசியில் உள்ள இறைவனை வணங்கிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். கோவிலில் மூலவரான காசி விஸ்வநாதரை ஏறத்தாழ 1 கிலோமீட்டர் தொலைவிலிருந்தே நம்மளால் பார்க்க முடியுங்க. அந்த அளவுக்கு சுவாமியோட சந்நிதி அமைக்கப்பட்டிருக்கு. கோவிலில் புதுசாக கொடிமரம் நட போகிறாங்க. இந்த மரம் பப்புவா நியூகினியா நாட்டிலேருந்து 2 வேங்கை மரங்கள் கப்பலில் வந்திருக்கு. கோவிலில் ஒப்படைக்கப்பட்ட கொடிமரங்களை பக்தர்கள் மலர் தூவி மரியாதை செய்தார்கள். சுவாமி சந்நிதிக்கு 45 அடி நீளம் கொடிமரமும் அம்மன் சந்நிதிக்கே 38 அடி நீள கொடிமரமும் நடப்பட உள்ளது. வடகாசிக்கு போய் காசி விஸ்வநாதரை பார்க்க முடியாதவங்க தென்காசிக்கு போய் காசி விஸ்வநாதரை பார்த்துட்டு வந்தால் வடகாசியில் போய் பார்த்துட்டு வர புண்ணியம் கிடைக்குங்க. இப்போ கும்பாபிஷேக பணிகள் நடந்திருக்கிறதுனால கும்பாபிஷேகத்துக்கு முடிஞ்சவங்க நிச்சயம் கலந்துக்குங்க. இல்லைனா கும்பாபிஷேகம் முடிஞ்சு 48 நாள் மண்டல பூஜை வைக்கிறதுக்குள்ளே போய் நம்ம இறைவனை தரிசிச்சுட்டு வரலாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான திருத்தலம், ரொம்ப முக்கியமான திருத்தலம், நம்ம பார்க்க வேண்டிய திருத்தலத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரொம்ப அழகான திருத்தலம். இந்த கோயில் வாசலில் நின்னா எங்கேருந்து தான் அந்த காற்று வருதுன்னே தெரியாது. அவ்வளோ சங்கிலியில் கட்டி வச்சுருப்பாங்க. அவ்வளோ பெரிய கல், அந்த கல்லே அசையுங்க. அப்பேற்பட்ட கோயில் இது. இந்த கோயிலை பார்க்குறதுக்கு காண கண் கோடி தான் வேணும். இதை பார்த்தவங்களுக்கு தெரியும் நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு. உங்களுக்கு நேரம் கிடச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.